அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே இவ்வருடம் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்காக வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினாலே நடாத்தப்பட்ட பரீட்சை வினாத்தாளுடைய பகுதி ஒன்றினுடைய முதலாவது வினாவிலிருந்து 15வது வினா வரையிலான வினாக்களுக்கான விளக்கத்தினை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வினா, ஒரு ஏயை ஒத்த ஓர் உருவை பெறுவதற்காக ஒரு பியில் செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கை யாது? இரண்டு உருக்களையும் நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஏ போன்று ஒரு பியினை மாற்ற வேண்டியதாக இருக்கின்றது. அதற்கு எத்தனை மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் வினா. மாற்றங்களை அடையாளப்படுத்தி காட்டுகின்றேன், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஏயிலே இருக்கின்ற முட்கம்பி ஒன்று ஒரு பியில் காணப்படவில்லை. அதனை அங்கே நாங்கள் இட்டு அந்த மாற்றத்தினை ஏற்படுத்த வேண்டியதாக இருக்கும். அதே போன்று கடிகார அமைப்பிலே நான் மேலே அடையாளப்படுத்தி காட்டியிருக்கின்ற அந்த பகுதியை கவனித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று ஒரு பியிலே காணப்படவில்லை. ஆகவே அந்த மாற்றத்தினை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரம் ஒரு ஏயோடு ஒப்பிடுகின்ற போது ஒரு பியிலே உட்பக்கமாக சிறிய வட்டம் ஒன்று காணப்படுகின்றது. அதனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதிலே அந்த வட்டம் முழுமையாகவும் தென்படவில்லை. ஒரு ஏயில் தென்படுவது போன்று ஒரு ஏயிலே வட்ட வடிவாக அந்த விளிம்போரமாக இருக்கின்ற வட்டத்துக்கு உட்புறமாக ஒரு சிறிய வட்டம் ஒன்று தென்படுகின்றது. அவ்வட்டமானது தெளிவாக ஒரு பியிலே காணப்படவில்லை. எனவே மொத்தமாக 3 மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இரண்டாவது வினா, ஒரு தொகுதியில் உள்ளடக்குவதற்கு மிக பொருத்தமான இரண்டு பொருட்களும் ஒரு தொகுதியாக நாங்கள் சேர்க்க வேண்டுமாக இருந்தால் மிகவும் பொருத்தமான வகையிலே நாங்கள் சேர்ப்பதற்கு இரண்டு பொருட்கள், சேர்ப்பதற்கு ஏற்ற வகையில் இருக்கக்கூடிய இரண்டு பொருட்களும் எவை என்பதுதான் வினா. இவ்வாறு வினாக்கள் அமைந்தால் நீங்களாக பொருட்களை சேர்ப்பதை விட்டு இருக்கக்கூடிய விடைகளை எடுத்து சரியான முறையிலே அவை அமைந்திருக்கின்றன என்று பார்க்கின்ற போது நீங்கள் சரியான விடையை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். எனவே நான் முதலாவது விடையை எடுத்துக்கொள்கின்றேன். முதலாவது விடை ஏயும் பியும் என்று தரப்பட்டிருக்கின்றது. அதாவது ஏ பி இந்த ரெண்டும் ஒரு தொகுதிகளாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏ என்பது பத்தூரிகை, பி என்பது ஒரு மின்விசிறியினுடைய படம் தரப்பட்டிருக்கின்றது. அதை இரண்டாவது விடையை பார்ப்போம். ஈயும் சியும். இ ஒரு சைக்கிளினுடைய, அதாவது துவிச்சக்கர வண்டியினுடைய படம், சி மூக்கு கண்ணாடியினுடைய படம் தரப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது விடை ஏயும் சி. ஏ பட்டூரிகை, சி மூக்கு கண்ணாடி. இதிலே தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று விடைகளிலும் ஒரு தொகுதியிலே உள்ளடக்குவதற்கு மிக மிக பொருத்தப்பாடோடு இருக்கக்கூடிய விடைகளாக மூன்றாவது விடை காணப்படுகின்றது. ஏனெனில் ஏயும் சியும் தனியாக பயன்படுத்தக்கூடிய பொருட்தொகுதிகளாக காணப்படுகின்றன. ஏனைய இரண்டு விடைகளோடு ஒப்பிடுகின்ற போது மிக மிக பொருத்தமான தொகுதியாக ஏயும் சியும் இணைந்த மூன்றாவது விடையே காணப்படுகின்றது. அதற்கான காரணம், தனியாக ஒருவர் தனியாக பயன்படுத்தக்கூடிய பொருட்தொகுதிகளாக அவை காணப்படுகின்றன. எனவே அதற்கான விடையாக மூன்றாவது விடை சரியான விடையாக இருக்கும். அடுத்த வினா, பின்வரும் உருக்களில் காட்டப்படும் பிராணிகளை அவற்றுக்கிடையே உள்ள சிறந்த தொடர்பின் அடிப்படையில் 2 கட்டங்களாக பிரிக்கத்தக்க முறை யாது? வினாவிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பிராணிகளை அவற்றுக்கிடையே இருக்கக்கூடிய சிறந்த தொடர்பின் அடிப்படையில் என சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே 4 பிராணியையும் நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். இவ்வாறாக கூட்டமாக்கக்கூடிய வினாக்கள் வருகின்ற போது நீங்கள் விடையிலே இருந்து சரியான விடையை இனங்காண்பது என்பது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். நீங்களாக அவற்றை வகைப்படுத்துவதை தவிர்த்து விடையினை எடுக்கின்ற போது உங்களால் சரியாக இனங்காணக்கூடியதாக இருக்கும். எனவே நான் முதலாவது விடையை எடுத்துக்கொள்கின்றேன். ஏ கம சியும் பி கம டியும். ஏ நத்தை, சி உடும்பினுடைய படம் தரப்பட்டிருக்கின்றது. அதே போல பி மரவட்டையினுடைய படம், டி ஒரு மண்புழுவினுடைய படம் தரப்பட்டிருக்கின்றது. அதனை இரண்டாவது விடையை பார்ப்போம். ஏ கம டி, ஏ நத்தை, டி மண்புழு. அதே போன்று பி கம சி, பி மரவட்டை, சி உடும்பு. மூன்றாவது விடை ஏ கம பி, நத்தையும் மரவட்டையும் தரப்பட்டிருக்கின்றது. சி கம டி உடும்பு மண்புழு. இதிலே நீங்கள் படங்களை நன்றாக அவதானிக்கின்ற போது உங்களால் ஒரு விடயத்தை இனங்காணக்கூடியதாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய பிராணிகள் நகருயிர் பிராணிகளாக காணப்படுகின்றன. எனவே அவற்றை இந்த நான்கும் ஒரே வகையில் இருந்தாலும் அதற்குள் எவ்வாறு இரண்டிரண்டாக நாங்கள் வேறுபடுத்தலாம் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கின்ற போது இலகுவாக ஒரு விடயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். சில பிராணிகள் கால்கள் உடைய பிராணிகளாக இருக்கின்றன, சில பிராணிகள் கால்களற்ற பிராணிகளாக இருக்கின்றன. அவற்றிலே ஏ கம டி இந்த இரண்டு பிராணிகளும் கால்கள் அற்றவையாகவும் பி கம சி கால்கள் உடைய பிராணிகளாகவும் இருக்கின்றன. இங்கே கால்களுடைய எண்ணிக்கை எங்களுக்கு தேவையில்லை. கால்கள் உடைய பிராணிகள், கால்கள் அற்ற பிராணிகள் என்ற வகையிலே மிக இலகுவாக சரியாக வேறுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அதற்கான சரியான விடையும் இங்கே தரப்பட்டிருக்கின்றது, இரண்டாவது விடை. ஆகவே இந்த கூட்டமாக்கின்ற அல்லது வகைப்படுத்துகின்ற வினாக்கள் வருகின்ற போது முதலிலே விடையினை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். விடை எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதனை பார்க்கின்ற போது உங்களாலே மிகச் சரியான விடையினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா, பின்வரும் உருக்களில் காட்டப்பட்டுள்ள திண்ம உருக்களில் ஒன்றிற்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது. நன்றாக வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய மூன்று திண்மங்களிலும் ஒன்றுக்கு மாத்திரமே, அதாவது மூன்றிலே ஏதாவது ஒன்றிற்கு மாத்திரமே பொருந்தக்கூடிய இயல்புதான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக கூம்பு, அடுத்ததாக நான்முகி, அடுத்ததாக உருளை. இந்த மூன்று திண்மங்களிலும் ஒன்றிற்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது. முதலாவது விடையை பார்ப்போம், நேரான விளிம்பு. இரண்டாவது விடை தட்டையான முகம். மூன்றாவது வளைந்த மேற்பரப்பு. இதிலே முதலாவது விடையை எடுத்து பாருங்கள், நேரான விளிம்பு. நேரான விளிம்பு மேலே தரப்பட்டிருக்கக்கூடிய மூன்று திண்மங்களில் ஒரே ஒரு திண்மத்திற்கு மாத்திரமே உள்ளது. அதாவது நான்முகிக்கு மாத்திரமே உள்ளது நேரான விளிம்பு. ஏனைய இரண்டு திண்மங்களிலும், அதாவது கூம்பிலும் உருளையிலும், இந்த இரண்டு திண்மங்களிலும் நேரான விளிம்புகள் இல்லை. எனவே வினா மிகவும் நுணுக்கமாக கேட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது வினாக்கள் இலகுவாக இருக்கும். ஆனால் நீங்கள் சரியான முறையில் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த வினாவிலே குறிப்பிடப்பட்ட விடயம் தரப்பட்டிருக்கக்கூடிய திண்ம உருக்களில் ஒன்றிற்கு மாத்திரம், நன்றாக கவனிக்க வேண்டும், ஒன்றிற்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது. எனவே நேரான விளிம்பு என்கின்ற இயல்பானது ஒரே ஒரு திண்மத்துக்கு மாத்திரமே பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது நான்முகிக்கு. எனவே மிகச்சரியான விடை முதலாவது விடையாக இருக்கும். ஏனைய இரண்டு விடைகளையும் நன்றாக கவனிங்கள். தட்டையான முகம் என தரப்பட்டிருக்கின்றது. தட்டையான முகம் இங்கே இரண்டு திண்மங்களுக்கு மாத்திரமல்ல, மூன்று திண்மங்களுக்கும் இருக்கின்றது. தட்டையான முகம் முதலாவது கூம்பிலும் காணப்படுகின்றது, நான்முகியிலும் இருக்கின்றது, உருளையிலும் இருக்கின்றது. எனவே தட்டையான முகம் என்பது மூன்று திண்மங்களுக்குமே பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக வளைந்த மேற்பரப்பு இரண்டு திண்மங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது, கூம்பிற்கும் உருளைக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தரப்பட்ட வினாவிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்ட திண்ம உருக்களில் ஒன்றிற்கு மாத்திரம், நன்றாக வினாவை அவதானித்துக் கொள்ளும். எனவே இவ்வாறான வினாக்கள் அமைகின்ற போது வினாக்கள் இலகுவாக இருக்கும். நீங்கள் உன்னிப்பாக கவனித்து விடையை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அடுத்த வினா, பின்வரும் அடைப்பில் உள்ளவை மிகவும் அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள உரு யாது? கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய அடைப்புகள் மிகவும் அர்த்தமுள்ள விதத்திலே காட்டப்பட்டிருக்கக்கூடிய உரு யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. தரப்பட்ட அடைப்புக்குள்ளே தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றது. அந்த எழுத்துக்கள் பல்வேறுபட்ட வகைகளிலே காணப்படுகின்றது. உதாரணமாக உயிரெழுத்துக்கள் இருக்கின்றன, மெய்யெழுத்துக்கள் இருக்கின்றன, உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கின்றன. எனவே தரப்பட்ட அடைப்புக்குள் எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் தரப்பட்டிருக்கின்றன என்று சொல்லப்படுகின்ற போது, என்று இங்கே காட்டப்படுகின்ற போது, அவை அர்த்தமுள்ளதாக காட்டப்படுகின்ற விடையை நீங்கள் தெரிவு செய்கின்ற போது உங்களுக்கு தமிழ் எழுத்துக்களிலே இருக்கக்கூடிய வகைப்பாடுகள் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கும். நன்றாக நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் ஆரம்ப வகுப்புகளிலிருந்து நன்றாக கற்றிருப்பீர்கள். ஆகவே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் என்ற வகைப்பாடு இலகுவாகவே உங்களுக்கு இந்த வினாவை பார்க்கின்ற போதே தோன்றிவிடும். அவ்வாறான முறையிலே மிகச் சரியாக அமைக்கப்பட்டிருக்கின்ற அடைப்பானது மூன்றாவது அடைப்பாக காணப்படுகின்றது. நன்றாக அந்த அடைப்பினை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆ மற்றும் இ தனித்து காணப்படுகின்றது, அதாவது உயிரெழுத்துக்கள் மாத்திரம். அதே போன்று இக், இச் இந்த ரெண்டும் மெய்யெழுத்துக்களாகவும் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்கின்ற அந்த பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய க மற்றும் சி இந்த இரண்டும் உயிர் மெய்யெழுத்துக்களாகவும் சரியான முறையிலே அமைந்திருக்கின்றது. ஆகவே மிகச்சரியான விடை மூன்றாவது விடையாக இருக்கும். அடுத்த வினா, தரப்பட்ட இரு உருக்களையும் அவதானியுங்கள். உரு ஏ கம உரு பி ஆகிய இரண்டு உருக்களிலும் உள்ள சிறிய முழுச்சதுரங்களின் எண்ணிக்கை யாது? இரண்டு உருக்களிலும் இருக்கக்கூடிய சிறிய முழுச்சதுரங்கள், சிறிய முழுச்சதுரங்கள். நன்றாக அந்த சொற்பதத்தினை கவனித்துக் கொள்ளுங்கள். எனவே உரு ஏ உரு பி இந்த இரண்டுமே ஒரே வடிவான உருக்களாக இருக்கின்றது. இந்த இரண்டு உருக்களிலும் இருக்கக்கூடிய மிகச்சிறிய சதுரங்கள் தான் இங்கே சொல்ல, அதாவது மிகச்சிறிய முழுச்சதுரங்கள். தனித்து நீங்கள் எண்ணுகின்ற போது ஒரு ஏயிலே 6 சிறிய சதுரங்களும் ஒரு பியிலே 6 சிறிய சதுரங்களுமாக மொத்தமாக 12 சிறிய சதுரங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கும். இதிலே நீங்கள் ஒவ்வொரு சதுரங்களையும் சேர்த்து உருவாகின்ற சதுரங்களை இதிலே எண்ண தேவையில்லை. காரணம், இரண்டு உருக்களிலும் உள்ள சிறிய முழு சதுரங்களுடைய எண்ணிக்கை தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மிகச் சரியான விடை இரண்டாவது விடை. அடுத்த வினா, தரப்பட்ட உருக்கள் எல்லாவற்றையும் அதே அளவில் பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய தனி உரு யாது? ஒரு சதுரம், 4 கோடுகள், ஒரு வட்டம் தரப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், தரப்பட்ட 4 கோடுகளும் சதுரத்தினுடைய நீளங்களுக்கு சமனாக காணப்படுகின்றது. சதுரத்தினுடைய நீளத்திற்கு சமனாக அந்த 4 கோடுகளும் காணப்படுகின்றது. இது முக்கியமான ஒரு விடயம். ஏனெனில் இதனை நீங்கள் சரியாக அவதானித்தாலே முதலாவது விடையும் மூன்றாவது விடையும் பொருத்தமற்றது என்பதை உடனேயே நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதற்கான காரணம், தரப்பட்ட 3 விடைகளிலே முதலாவது விடையிலும் மூன்றாவது விடையிலும் மூலை விட்டங்கள், அதாவது மூலை விட்ட பகுதிகளுக்கு கோடுகள் வரைந்து காணப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு தரப்பட்ட உருக்களில் இருந்து அமைக்க முடியாது. அதற்கான காரணம், சதுரத்தினுடைய நீளத்திலும் பார்க்க மூலை விட்டங்கள் எப்பொழுதுமே பெரியதாகவே காணப்படும். ஒரு சதுரத்திலே 4 பக்கங்களும் சமனாக காணப்படுகின்ற போது, அதாவது 4 பக்கங்களும் ஒரே அளவான நீளங்களை கொண்டிருக்கின்ற போதும் அவற்றினுடைய மூலை விட்டங்கள் நிச்சயமாக பக்க நீளங்களை விட எப்பொழுதும் பெரிய அளவிலே எப்பொழுதும் கூடுதலான நீளத்தையே கொண்டிருக்கும். எனவே தரப்பட்ட உருவை பயன்படுத்தி ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகச் சரியான ஒரு இரண்டாவது உரு. எனவே இவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது சில வேளைகளில் இலகுவாக, மிக மிக இலகுவாகவே நாங்கள் விடையை கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான வினாக்களில் மிகச்சரியான விடையை தெரிவு செய்து கொள்ளுங்கள். தேவையற்ற பிழைகளை தவிர்த்து கொள்ளுங்கள்.
அடுத்த வினா, கீழே 10 ரூபாய் 5 ரூபாய் நாணயங்கள் 4 வீதம் வைக்கப்பட்டுள்ளன. ஒரு குவியலில் இருந்து எல்லா நாணயங்களையும் மற்றைய குவியலில் இருந்து ஒரு நாணயத்தையும் எடுத்து ஆகக்கூடிய தொகை. ஆகவே வினாவிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதானமான விடயங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இரண்டு விதமான பெறுமதியுடைய நாணய குட்டிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று 10 ரூபாய், மற்றது 5 ரூபாய். அதே நேரம் இரண்டு நாணய குட்டிகளிலும் 4 வீதம், அதாவது சம எண்ணிக்கையிலேயே காணப்படுகின்றன. ஆனால் சொல்லப்பட்ட அறிவுறுத்தல், நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நாணயங்களிலும் ஒரு குவியலில் இருந்து எல்லா நாணயங்களையும் எடுக்கலாம். அதே நேரம் மற்ற குவியலில் இருந்து ஒரு நாணயத்தை மாத்திரம்தான் நீங்கள் எடுக்கலாம். அவ்வாறு எடுக்கின்ற போது ஆக்கக்கூடிய மிக கூடிய தொகை என்பதுதான் கேட்கப்பட்டிருந்தது. ஆகவே சொல்லப்பட்ட அறிவுறுத்தலுக்கு ஏற்ற வகையிலே கூடுதலான மிகவும் கூடிய பெறுமதியை நீங்கள் உருவாக்க வேண்டுமாக இருந்தால் எல்லா நாணயங்களையும் எடுக்கக்கூடிய அந்த குவியலினுடைய நாணய குட்டியின் பெறுமதியானது மற்றைய நாணய குட்டியினுடைய பெறுமதியை விட மிக கூடியதாக இருக்கும். உதாரணமாக இங்கே 10 ரூபாய் 5 ரூபாய் என இரண்டு விதமான பெறுமதியுடைய நாணய குட்டிகள் தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் எடுக்கப் போகின்ற அந்த நாணய குட்டி, அதாவது ஒரு குவியலிலிருந்து எல்லா நாணயங்களையும் எடுக்கலாம் என சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த இடத்திலே நீங்கள் 10 ரூபாய் நாணய குட்டிகளைத்தான் தெரிவு செய்ய வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு கூடுதலான மிக கூடிய தொகை கிடைக்கும், இங்கே குறிப்பிடப்பட்ட அந்த அறிவுறுத்தலுக்கு ஏற்ப. ஆகவே 10 ரூபாய் நாணய குட்டிகள் நான்கையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுக்கின்ற போது அவற்றினுடைய பெறுமதி 40 ரூபாயாக இருக்கும். அதே நேரம் மற்றைய குட்டியில், அதாவது ஒரு குட்டியில் ஒரு குவியலிலிருந்து அனைத்து நாணய குட்டிகளை நீங்கள் எடுக்கலாம், மற்றையதிலிருந்து ஒரு நாணய குட்டியை மாத்திரமே நீங்கள் எடுக்கலாம். ஆகவே 5 ரூபாய் நாணய குட்டியிலிருந்து ஒரு நாணய குட்டியை நான் எடுத்துக்கொள்கின்றேன். 40 ரூபாயும் 5 ரூபாயும் சேருகின்ற போது என்னாலே மிக கூடிய தொகையை ஆக்கக்கூடியதாக இருக்கும் 45 ரூபாய். இங்கே சொல்லப்பட்ட குறித்த அறிவுறுத்தலுக்கு ஏற்ற வகையிலே தான் 45 ரூபாய் மிக கூடிய தொகையாக என்னாலே ஆக்கக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் 5 ரூபாய் நாணய குட்டியிலே 4 குட்டிகள், அதாவது அனைத்தையும் எடுத்து 10 ரூபாய் குட்டியிலே ஒன்றை எடுக்கின்ற போது அவற்றினுடைய பெறுமதி இதைவிட குறைவாக இருக்கும். ஆகவேதான் இந்த நாணயங்கள் சார்ந்த வினாக்கள் வருகின்ற போது அங்கே குறிப்பிடப்படுகின்ற அறிவுறுத்தலை மிகவும் தெளிவான முறையிலே விளங்கி அதற்கேற்ற வகையிலே விடையினை தெரிவு செய்து கொள்ள வேண்டும்.
தரப்பட்ட இலக்க அட்டையில் இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை மூவிலக்க எண்களை உருவாக்கலாம்? இரண்டு விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று இடமிருந்து வலமாகவும் அடுத்ததாக மேலிருந்து கீழாகவும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை மூவிலக்க எண்களை உருவாக்கலாம். ஏற்கனவே நீங்கள் உருவாக்கியது போன்று மீண்டும் உருவாக்க முடியாது என்பது அதற்கான விளக்கம். ஆகவே இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும் நோக்கின்ற போது 875, 479. அதே நேரம் மேலிருந்து கீழாக பார்க்கின்ற போது 577, 859 என்றவாறு 4 எண்களை மாத்திரமே உங்களாலே உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும் அதே நேரம் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டதாகவும் இருக்க வேண்டும். இறுதியாக மூவிலக்க எண்களாக இருக்க வேண்டும். இரண்டு இலக்கங்கள் அல்ல, மூவிலக்க எண்களாக இருக்க வேண்டும். ஆகவேதான் 4 எண்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா, பின்வரும் பாடலினால் குறிப்பிடப்படுவது யாது? பசுமை பட்டு போர்த்தும் பூமி, அழகாய் ஆடும் காற்றின் தோழி, பூமியின் இதயம் போல திகழ்பவை வாழ்வின் தூணாய் நிற்பவை. இந்த பாடல் வரிகளை வாசிக்கின்ற போது உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தால் நீங்கள் விடையினை பார்க்கலாம். முதலாவதாக நதிகள், அடுத்ததாக மரங்கள், அடுத்ததாக மலை என்று தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே பசுமை பட்டு போர்த்தும் பூமி, அழகாய் ஆடும் காற்றின் தோழி, இந்த இரண்டு வரிகளையும் வாசிக்கின்ற போதே உங்களுக்கு நதிகளோடோ அல்லது மலையோடோ தொடர்பற்ற ஒரு விடயம் இருக்கின்றது என்பதை தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். பூமியின் இதயம் போல திகழ்பவை வாழ்வின் தூணாய் நிற்பவை, அவை மரங்களாக இருக்கும். ஆகவே ஒரு பாடல் தரப்பட்டு அதிலே குறிப்பிடப்படுகின்ற பிரதான விடயங்கள் கேட்கின்ற போது அந்த 4 வரிகளையும் நன்றாக வாசித்து அதிலே சரியான விடையை இனங்காண்பதற்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு விடயம் அங்கே பாடலில் இருக்கும். அதனை வைத்துக்கொண்டு நீங்கள் சரியான விடையை தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா, சமதளத்தில் வரையப்பட்டுள்ள சதுரத்தின் மூலைகளில் A, B, C, D ஆகிய நால்வரும் என்ற ஒழுங்கினை உருக்காட்டுகின்றது. அவர்கள் நால்வரும் வலஞ்சுழியாக ஒவ்வொரு வட்டத்திற்கும் சம வேகத்தில் இடம் மாறுகின்றனர். இதன்படி மூன்றாவது தடவையில் பியிற்கு எத்திசையில் டி நிற்பர். நன்றாக இதிலே கவனிக்க வேண்டிய விடயம், மூன்றாவது தடவையில், இரண்டாவது தடவை அல்ல, மூன்றாவது தடவையில் பியிற்கு எத்திசையில் டி நிற்பர். எனவே முதலாவது தடவையிலே இவர்கள் இடம் மாறியது இங்கே வினாவிலே தரப்பட்டிருக்கின்றது. தரப்பட்ட அறிவுறுத்தலுக்கேற்ற வகையிலே அவர்கள் இடம் மாறுகின்ற போது இரண்டாவது தடவையிலே A, B, C, D என்பன 4 மூலைகளிலும், அதாவது ஆரம்பத்தில் நின்றது போன்று இடம் மாறியிருப்பார், ஆனால் 4 மூலைகளிலுமே நிற்பார்கள். அதன் பின்னர் மீண்டும் மூன்றாவது தடவையில் இடம் மாறுகின்ற போது விளிம்பின் ஓரங்களிலே விளிம்போரமாக இடம் மாறியிருப்பார்கள். இவ்வாறு நீங்கள் இந்த படத்தை நன்றாக கவனிக்கின்ற போது உங்களால் இலகுவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு மூன்றாவது தடவையிலே இடம் மாறுகின்ற போது கேட்கப்பட்ட வினா பிக்கு எத்திசையில் டி நிற்பார். எனவே பியிலிருந்து பார்க்க வேண்டும். பியிற்கு வடக்கு திசையிலே, பியிற்கு வடக்கு திசையிலே டி நிற்பார். அடுத்த வினா, தரப்பட்ட இவ்வுருவினை முறிகோடுகள் வழியே இரண்டாக வெட்டும் போது கிடைக்கும் வெட்டு முகத்தின் வடிவம் யாது? உருவை நன்றாக கவனித்தீர்களாக இருந்தால் வெட்டப்பட்ட அந்த முகமானது, முறிகோடுகளின் வழியே வெட்டப்பட்ட முகமானது முதலாவது உருவினை பெற்றுத்தரும். அடுத்த வினா, சதுர வடிவ கடதாசி ஒன்றை நான்காக மடித்து அதன் ஒரு பக்கத்தின் வழியே சிறு முக்கோணி வெட்டி எடுக்கப்பட்டுள்ள விதத்தை ஒரு ஏ காட்டுகின்றது. அக்கடதாசியினை விரிக்கும் போது பெறும் வடிவத்தை தெரிவு செய்க. நீங்க சரியான முறையிலே உருவை மடித்து வெட்டி பார்க்கலாம், அல்லது சில உருக்கள் இலகுவாகவே தரப்பட்ட வினாயை பார்த்து எங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு ஏ கூறப்பட்ட அறிவுறுத்தலுக்கு ஏற்ற வகையிலே மடித்து முக்கோணி வெட்டப்பட்டு விரிக்கின்ற போது முதலாவது உருவை எங்களுக்கு பெற்றுத்தரும். முதலாவது உருவை பெற்றுத்தரும். அடுத்த வினா, இரும்பு தொழிலாளி 1 மீட்டர் நீளமான கம்பியை 2 துண்டுகளாக வெட்டுவதற்கு ரூபாய் 50 பெறுகின்றார். எனின் அதே அளவுடைய 2 கம்பிகளை 10 துண்டுகளாக வெட்டுவதற்கு செலவாகும் பணம் எவ்வளவு? இந்த வினாவிலே கவனிக்க வேண்டிய மிக பிரதானமான ஒரு விடயம் இருக்கின்றது. ஒரு கம்பியை, அதாவது 1 மீட்டர் நீளமான கம்பியை 2 துண்டுகளாக வெட்டுவதற்கு 50 ரூபாய் பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு கம்பியை 2 துண்டுகளாக்குகின்ற போது அவர் ஒரு தடவை தான் வெட்டுவார். அதாவது நடுவிலே ஒரு இடத்திலே தான் வெட்டி கொள்வார். அவ்வாறு அந்த கம்பி துண்டினை ஒரு இடத்திலே வெட்டி அதனை துண்டாக்குவதற்கு 50 ரூபாய் பெறுகின்றார். அதே அளவுடைய 2 கம்பிகளை 10 துண்டுகளாக வெட்டுவதற்கு செலவாகும் பணம். இதில் நீங்கள் ஏற்கனவே கற்றிருப்பீர்கள், எத்தனை துண்டுகள் தேவையோ அதை விட குறைவாக, ஒன்று குறைவாக வெட்டலாம். அவ்வாறு வெட்டுகின்ற போது எங்களுக்கு துண்டுகள் கிடைக்கும். ஆனால் இந்த வினாவிலே 2 கம்பி துண்டுகள் என சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமான விடயம், 2 கம்பி துண்டுகள். 2 கம்பி துண்டுகளையும் வெட்டி 10 துண்டுகள் எடுக்கப் போகின்றோம். எனவே குறிப்பிட்ட தரப்பட்ட அந்த அறிவுறுத்தலுக்கு ஏற்ற வகையிலே பார்க்கின்ற போது ஒரு கம்பி துண்டிலிருந்து 5 துண்டுகள், மற்ற கம்பி துண்டிலிருந்து 5 துண்டுகள். ஆகவே ஒரு கம்பி துண்டினை அவர் 4 தடவைகள் தான் வெட்டி கொள்வார். 4 தடவை தான் வெட்டி கொள்வார். எனவே மொத்தமாக 2 கம்பி துண்டுகளிலும் அவர் வெட்டுகின்ற அளவு, அதாவது வெட்டுகின்ற எண்ணிக்கை 8ஆக காணப்படும். 2 கம்பி துண்டுகளிலும் இருந்து அவர் 5 5 துண்டுகளாக மொத்தம் 10 துண்டுகளை பெற்றுக்கொள்வார். அவ்வாறு பெறுகின்ற போது ஒரு கம்பி துண்டுக்கு 4 வெட்டுக்கள் தான் வெட்டுவார். அதாவது 4 தடவைகள் தான் ஒரு கம்பி துண்டிலே வெட்டுவார். ஆகவேதான் மொத்தமாக 10 துண்டுகள் எங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் 8 தடவைகள் தான் அவர் வெட்டி இருப்பார். இதுதான் மிக முக்கியமான விடயம். ஆகவே ஒரு தடவை வெட்டுவதற்கு 50 ரூபாய் எடுத்துக்கொண்டால் 8 தடவை வெட்டுவதற்கு மொத்தமாக 400 ரூபாய் அவர் எடுத்துக்கொள்வார், அதாவது செலவாகும். ஆகவே இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விடயம், ஒரே கம்பி துண்டுகளாக இருந்தால் அதிலிருந்து 10 துண்டுகள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் 9 தடவைகள் வெட்ட வேண்டி இருக்கும். ஆனால் இங்கு 2 கம்பி துண்டுகள் சொல்லப்பட்டிருக்கின்றது, அதிலிருந்து 10 துண்டுகள் உங்களுக்கு தேவையாக இருக்கும். ஆகவே ஒவ்வொரு கம்பி துண்டுகளிலும் இருந்து 5 5 துண்டுகளாக சம அளவாக வெட்டப் போகின்றோம். 5 5 துண்டுகள். ஆகவே 5 துண்டுகள் ஒரு கம்பித்துண்டிலிருந்து கிடைக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு கம்பித்துண்டு 4 தடவைகள் வெட்ட வேண்டும். இதனை நீங்கள் கவனிக்க தவறுவீர்களாக இருந்தால் தவறுதலாக 9 என எடுத்து விடையை தவறாக போட்டு விடுவீர்கள். ஆகவே வினாக்களை வாசிக்கின்ற போது மிக நுணுக்கமாக வாசித்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இலகுவான வினாக்களில் கூடுதலான கவனம் எடுத்து வாசிக்க வேண்டும். 15வது வினாவை கவனித்துக் கொள்ளுங்கள். தரப்பட்டுள்ள உருவை தடித்த கோடுகள் வழியே மடித்து புள்ளி வெளியே இருக்குமாறு பெட்டி ஒன்று தயார் செய்யப்பட்டது. அப்பெட்டியை சரியாக காட்டும் உரு. முதலிலே விரித்த வடிவத்தினை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வடிவத்திலே வேறுபட்ட எண்ணிக்கையிலே புள்ளிகள் இருக்கின்றன. அதே போன்று வேறுபட்ட வடிவத்திலே இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், புள்ளிகளுக்கு நடுவே இருக்கின்ற சதுரம் தடித்த கோடுகளாலே காட்டப்பட்டிருக்கிறது. தரப்பட்ட 3 விடைகளிலுமே அந்த தடித்த கோடு சமதளத்திற்கு சமாந்தரமாக தளத்தோடு இருக்கின்றது. அதனை கவனித்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியமான விடயம். அதற்கேற்ற வகையிலே தான் நீங்கள் சரியான விடையை தெரிவு செய்ய கூடியதாக இருக்கும். ஆகவே முதலாவது விடையை பார்க்கின்ற போது முதலாவது விடை அமைந்து கொள்ள முடியாது. மூடி மடிக்கின்ற போது புள்ளிகள் வெளியாக இருக்கின்ற வகையிலே மடிக்கின்ற போது முதலாவது விடை பொருத்தமற்றதாக இருக்கும். இவ்வாறு முன்பக்கத்திலே புள்ளி 3 புள்ளிகள் இவ்வாறு அமைந்து காணப்பட்டால் பக்க தோட்டத்திலே 2 புள்ளி அமைந்து காணப்படாது, இங்கே தரப்பட்ட வடிவத்துக்கு ஏற்ற வகையிலே. அதே போன்று இரண்டாவது வடிவத்தை எடுத்துக்கொண்டால் 3 புள்ளிகளும் மூலைவிட்ட பகுதியாக காணப்படுகின்ற போது அதற்கு பக்கத்திலே ஒரு புள்ளி காணப்படும். ஆனால் இங்கே இருப்பதை போன்று, அதாவது இரண்டாவது உருவிலே தரப்பட்டிருப்பது போன்று 3 புள்ளிகளும் அமைகின்ற போது அருகே ஒரு புள்ளி இதே போன்று அமைய முடியாது. அதனையும் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். மூன்றாவது உரு அமையக்கூடியதாக இருக்கும். இந்த ஒழுங்கமைப்பிலே சரியான முறையிலே மடிக்கின்ற போது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சரியான விடை, இந்த 3 விடைகளிலும் மிகச்சரியான விடை மூன்றாவது விடையாக இருக்கும். இதனை நீங்கள் உங்கள் வீட்டில் சிறியதொரு கடதாசி அட்டை எடுத்து இதே போன்று மடித்து புள்ளிகளை இட்டு செய்து பார்க்கின்ற போது கூடிய விளக்கத்தினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் அனுபவம் சார்ந்த கற்றல் உங்களுக்கு கூடுதலான விளக்கத்தினை தரும். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, பகுதி ஒன்றினுடைய 40 வினாக்களில் 1-15 வரையான வினாக்களை தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். அடுத்த காணொளியில் 16 அடுத்த ஏனைய வினாக்களை பார்க்க இருக்கின்றோம். இதனை முழுமையாக விளங்கி கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.